நாங்கள் ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக மண்பாண்டம் செய்கிறவங்க கிட்ட தான் டைரெக்டாக செடி தொட்டி மண்பானை எல்லாம் வாங்குவோம். பிளாஸ்டிக் தொட்டியில் செடி வைக்கிறத விட மண் தொட்டியில் வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சின்ன சைஸ் தொட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் செடி தொட்டி எங்கள் வீட்டில் இருக்கும். அதை தூக்கி மாற்றும் போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கவனமாக இருக்கணும். மண்ணோடு சேர்த்து தூக்கி மாற்றும் போது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் பிளாஸ்டிக் தொட்டி, பிளாஸ்டிக் இண்டோர் பார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஆனாலும் மண் தொட்டி தான் எப்போதும் என்னோடய ஃபேவரட். வெயிலில் செடி வைக்கும்போது மண் தொட்டின்னா சைட்லேருந்து அவ்வளோ ஹீட் உள்ளே போகாது. அதனால செடி நல்லா வளரும். பொங்கலுக்கு எப்போவும் நாங்கள் மண் பானை தான் பயன்படுத்துவோம். அது வாங்க வரும்போது சில நேரம் இப்படி பானை செஞ்சிட்ருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். களிமண் பானையை செஞ்சுட்டு அதில் ரெட் கலர் வர்றதுக்காக ஒரு ரெட் கலர் மண்ணை கரைச்சி தேய்க்கிறாங்க. களிமண் ஒரு பானை ஆகுறதுல இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இவங்க மினியேச்சர் கிச்சன் திங்ஸும் பிள்ளைங்களுக்காக செய்வாங்க. இப்போ ரொம்ப டிமாண்ட் இல்லைங்கிறதால செய்கிறதில்லைன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பொங்கல் பானை வாங்க போகும்போது குழந்தைங்க மினியேச்சர் கிச்சன் செட்ஸ் வாங்குவாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வருஷமும் வாங்கி நேற்றே அதில் சக்கரை பொங்கலும் செஞ்சு பார்த்துட்டாங்க. சக்கரை பொங்கல் செம டேஸ்ட்டாக இருந்தது.